Hello friends, இது உங்கள் loud oli Channel, நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொபைலில் எல்லாருமே youtube யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டோம். YouTubeல உள்ள ஹிடன் ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள சில முக்கியமான நமக்கு தேவைப்படக்கூடிய ஃபீச்சர்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படின்றதையும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி loud oli Channel நீங்கள் இன்னும் subscribe பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli Channel subscribe பண்ணிக்கங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்கள் இன்னும் கிளிக் பண்ணல அப்படின்னா கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு உடனடியாக வரும். நான் போஸ்ட் பண்ண உடனே சில நண்பர்கள் கேட்டாங்க, ஏன் டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. நான் டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க.
ஃபஸ்ட்டு ஃபீச்சர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம YouTubeல நார்மலாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஃபார்வர்ட் பண்ணணும் இல்லை பேக்வேர்ட் பண்ணணும்னா ரொம்பவே ஈஸியாக பண்ணிக்கலாம். Just right side double tap பண்ணிங்க அப்படின்னா ஃபார்வேர்டு, அண்ட் அதே போலயே லெஃப்ட் சைடு டபுள் டிப் பண்ணிங்க அப்படின்னா பேக்வேர்டும் மூவ் ஆகும். இந்த டென் செகண்ட்ஸை நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் ஈஸியாகவே அதிகப்படுத்திக்கலாம். மேலே இருக்கக்கூடிய த்ரீ டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸில் ஜென்ரல் போங்க. ஜென்ரலில் செகண்டாக இருக்கக்கூடிய டபுள் டிப் டு சீக் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய ஃபைவ் செகண்ட்ஸ், டென், டுவெண்ட்டி இது போல் நீங்கள் எவ்வளோ சேஞ்ச் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும். இதுக்கப்புறம் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பீடாகவே ஃபார்வர்ட் ஆகும். அண்ட் செகண்ட் ஃபீச்சர் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட மொபைலில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ பார்க்க முடியும், அதுவும் YouTube அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி. பட் ஆனால் இதுக்கு கண்டிப்பாக உங்களோட மொபைலில் கைரோஸ்கோபிக் சென்சார் அப்படின்ற சென்சார் உங்கள் மொபைலில் இருக்கணும். அது எப்படி நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா, உங்களோட மொபைலை எந்த சைடு நீங்கள் மூவ் பண்ணாலுமே அந்த சைடு ஆட்டோமேட்டிக்காக என்ன வியூ இருக்குமோ அந்த வியூ உங்களுக்கு வந்துடும். ஸோ அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களோட மொபைலில் ஃபுட்பால் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய ஃபில்டரை கிளிக் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு அப்ளை கொடுங்க. இது அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபில்டர் ஆகி வந்திருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோவாக இருக்கும். ஸோ இதில் எந்த வீடியோ நீங்கள் சூஸ் பண்ணாலும் உங்களோட மொபைலில் எந்த பக்கம் நீங்கள் டைரக்ஷன் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அந்த சைடு உங்களால் வியூ பண்ண முடியும். இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோன்றனால. அண்ட் தேர்ட் ஃபீச்சர் பார்த்தோம் அப்படின்னா, YouTubeல புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் youtube மூலியமாகவே வாட்ஸ்அப்பில் நம்ம எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணிக்கிறோம், வீடியோ ஷேர் பண்ணுறோமோ அதே போலயே நீங்கள் YouTubeலேயும் ஷேர் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் சேட்டும் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஃபீச்சரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இன்விடேஷன் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும். அதுக்கான இன்விடேஷனை எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சென்ட் பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஐக்கானை உங்களுக்கு வர வைக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்துருக்கேன். அந்த இன்விடேஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஐக்கான் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிரும். இந்த ஐக்கான் ஆட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என் கூடயும் சேட் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட் பண்ணணும் அப்படின்னா இதே போலயே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்விடேஷன் சென்ட் பண்ணி அவங்களும் இந்த ஐக்கானை ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் சேட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுனா மேலே இருக்கக்கூடிய ஆல் கான்டாக்ட்ஸை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் invitation link அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். சென்ட் invitation அப்படின்னு வரதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இல்லை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மெசேஜாக கூட நீங்கள் சென்ட் பண்ணலாம். இந்த லிங்க்கை நீங்கள் நார்மலாக எப்படி ஷேர் பண்ணுவீங்களோ அதே போலயே இந்த லிங்க்கை நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அக்செப்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சேட்டும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு youtube மூலியமாக நீங்கள் ஈஸியாக ஷேரும் பண்ணிக்க முடியும். அண்ட் ஃபோர்த் ஹிடன் ஃபீச்சர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய தேவையில்லாத வீடியோஸ், அதாவது அடல்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம குழந்தைங்களோட மொபைலாக இருந்தாலும் சரி இல்லை உங்களோட மொபைலாக இருந்தாலும் சரி நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம் ரொம்பவே ஈஸியாக. அது எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் ஜென்ரல் போயிட்டு கீழே லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ரெஸ்ட்ரிக்டட் மோட் அப்படின்னு இருக்கும். அந்த மோடை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கப்புறம் அதிகமான அடல்ட் கண்டென்ட்ஸ் இது மாதிரியான எந்த ஒரு வீடியோவுமே உங்களோட youtube வீடியோஸில் வராது. ஸோ இது ரொம்பவே சேஃப் உங்களுக்கும் சரி இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி. அண்ட் ஃபிஃப்த் ஃபீச்சர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம பிளேலிஸ்ட்டில் தனியாக நமக்காக ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அது பப்ளிக்காகவும் பண்ணலாம், ப்ரைவேட்டாகவும் பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாங்கை சர்ச் பண்ணுங்கள். சைடில் பார்த்தா த்ரீ டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆட் டு பிளேலிஸ்ட் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணால் கிரியேட் ஏ நியூ பிளேலிஸ்ட் அப்படின்னு கொடுங்க. அந்த பிளேலிஸ்ட்டுக்கு என்ன நேம் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு நீங்கள் பண்ணக்கூடிய பிளேலிஸ்ட் மற்றவங்களும் பார்க்குறது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய ப்ரைவேட்டை டிக் பண்ணல அப்படின்னா மற்றவங்களும் அதை வியூ பண்ண முடியும். ஸோ உங்கள் நீங்கள் ப்ரைவேட்டாக வச்சுக்கணும், உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ப்ரைவேட்டை டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் பிளேலிஸ்ட் க்ரியேட் ஆயிரும். அதை எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். சைடில் பாருங்கள், உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே லாஸ்ட்டில் பிளேலிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வேணால் வியூ பண்ணி பார்த்துக்கலாம்.
இது போல் நீங்கள் ஒரு தாட்டி பிளேலிஸ்ட் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எகைன் நீங்கள் இன்னொரு சாங் பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் இதே போல் த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணி ஆட் பிளேலிஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் க்ரியேட் பண்ண நேம் வரும். அதில் நீங்கள் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நியூவாக ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணணுனாலும் எத்தனை பிளேலிஸ்ட் வேணாலும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
இந்த அஞ்சு ஃபீச்சர்ஸில் உங்களுக்கு எந்த ஃபீச்சர் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.